மறைமலை அவர்கள் இன்றைய நவீன உலகம் பொருள்மயம் வணிகமயமான உலகம், நிலத்தை வேட்டையாடுகளாக இருக்கிறார்கள், மனிதர்கள் வேட்டைக்காரர்களாக மாறிவிட்டார்கள் என்ற ஒரு வேதனையை தமது கவிதையில் ஆழமாக சொல்லியிருக்கிற கவிஞர் பூவரசி மறைமலை அவர்களுக்கு வாழ்த்துகளும் பாராட்டுகளும் நன்றிகளும். அன்புக்குரியவர்களே, இந்த கவியரங்கத்திற்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், சேலம், கோவை ரெண்டு மாவட்டங்கள். இன்னொரு மாவட்டத்தை எதை சேர்க்கலாம் என்று நான் சிந்தித்துக் கொண்டிருந்த பொழுது, இந்த கவியரங்கத்தில் ஒரு தேனை கலக்கலாம் என்று, சேலத்துக்கும் கோவைக்கும் ஒரு தேனை கலக்கலாம் என்று தேனியை நாங்கள் அழைத்து கொண்டு வந்திருக்கிறோம். இரண்டு கவிஞர்கள் தேனியிலிருந்து, கவிஞர் அமிர்தா தமிழரசன், போவா உமா பானு அவர்கள். ஒரு சிறப்பு என்னவென்றால், அமிர்தாமாவுக்கு சிறப்பு என்னவென்றால், அவருடைய வீட்டுக்காரை பற்றி சொல்ல வேணுங்க, திரு தமிழரசன் அவர்கள். அவர் பாருங்க என்ன சொல்றாரு என்று கேட்டால், அமிர்தாமா நீ கவிதை படி, மேலே உட்காரு, நீ மேடையில் இரு, நான் கீழே இருக்கிறேன் என்று பாராட்டுகிற பண்பு இருக்கிறதே, அது நம்ம தமிழரசனுக்கு. நீ படிமா, நீ மேலே உட்காரு என்று கீழே உட்கார்ந்து கவிதை கேட்கிற சிறப்பு, அப்படிப்பட்ட ஒரு அன்பை எங்கள் அமிர்தாமா பெற்றிருக்கிறார். அது அவருக்கு தான் சிறப்பு சொல்லணுங்க. வாங்க அமிர்தாமா, வாங்க.